Law is a very powerful weapon.
ஆன்லைன்ல எப்படி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். First of all police complaint அப்படின்றது நேர்ல போய் தான் கொடுக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நீங்க ஆன்லைன்லயும் கொடுக்கலாம். நேர்ல போய் கொடுத்தா எந்த அளவுக்கு எஃபெக்டிவ்னஸா இருக்குமோ அதே அளவுக்கு எஃபெக்டிவ்னஸ் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்லயும் இருக்கு.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம குரோமுக்குள்ள போய்க்கிறோம். குரோம்ல டிஎன் போலீஸ் அப்படின்ட்டு டைப் பண்றோம். பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்க. இதுதான் தமிழ்நாடு போலீஸோடைய அஃபிஷியல் வெப்சைட்டு. மேல தமிழ்நாடு போலீஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது பாருங்க. இந்த பேஜ் தான் நம்ம தமிழ்நாடு போலீஸோடைய அஃபிஷியல் பேஜ். இந்த பேஜ்ல தான் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். இதுல கீழே அப்படியே ஸ்வைப் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் அப்படின்ட்டு ஒரு பாக்ஸ் தெரியுதுங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜ்ல தான் நம்ம கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ண போறோம். இதுல வந்து கொடுத்துருக்கு பாருங்க, points to remember. You can use this form to register your complaints. False complaints are subject to prosecution under I P C. Fields given in red colour are mandatory. அதாவது வந்து நீங்க கம்ப்ளைண்ட்டை இந்த ஃபார்ம்ல தான் ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க. ரெண்டாவது வந்து ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ஐபிசி பிரகாரம் நீங்க அதுக்கான குற்றத்தை தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும். மூன்றாவது விஷயம் வந்து ரெட் கலர்ல இருக்கிறது வந்து கண்டிப்பா நீங்க ஃபில் பண்ணி ஆகணும் அப்படின்றத ரெட் கலர்ல ஸ்டார் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? முதல்ல நம்ம இதுக்குள்ள போவோம். டிஸ்ட்ரிக்ட் முதல்ல பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க. கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட், நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட் பர்சன் அப்படின்றத வந்து இங்க மென்ஷன் பண்ணணும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு திண்டுக்கல் அப்படின்னு போட்டுக்கிறேன். அப்படியே கீழே வந்தீங்கன்னா நேம், நேம் பார்த்தீங்கன்னா உங்க பர்சனுடைய நேம் போடணும். கம்ப்ளைனன்ட் யாரோ அவங்களுடைய நேம் போடணும். ஜெண்டர், ஜெண்டர் வந்து நீங்க whether male or female or transgender அப்படின்றத நீங்க மென்ஷன் பண்ணணும். மூணாவதா பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், கம்ப்ளைண்டோடைய டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படின்றத மூணாவது காலத்துல என்ட்ரி பண்ணணும். அதுக்கடுத்து அட்ரஸ், நீங்க எந்த அட்ரஸ்ல இருக்கீங்க அப்படின்றத வந்து இங்க நீங்க மென்ஷன் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பர் என்னன்றதை மென்ஷன் பண்ணணும். அதுக்கடுத்து இமெயில் அட்ரஸ், இமெயில் அட்ரஸ் வந்து not necessary, not கம்பல்சரின்னு சொல்லணும். உங்ககிட்ட இருந்தா நீங்க என்ட்ரி பண்ணுங்க, இல்லைன்னா நோ இஷ்யூஸ், இருந்தா மட்டும் என்ட்ரி பண்ணுங்க. சப்ஜெக்ட், சப்ஜெக்ட்னா நீங்க எதை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க அப்படின்றது தான் சப்ஜெக்ட். இது வந்து ரெட் கலர்ல மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. கம்பல்சரி நீங்க இதை ஃபில் பண்ணி ஆகணும். இது வந்து ஒரு செலக்டிவ் டைப் மாதிரி இருக்கு சப்ஜெக்ட். இந்த ஏரோவை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கன்சென்ட் இது எல்லாமே வருது. என்னென்ன மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் இருக்கு அப்படின்றது நான் ஒன்னா சொல்றேன். பர்சன் மிஸ்ஸிங், நபரை காணவில்லை, காணவில்லை complaint, vehicle missing, cellphone missing or theft, jewel snatching theft, bag lifting theft, other theft, ரிசீவிங் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி, ஆவணங்களை காணவில்லை, ஏமாற்றுதல், பண மோசடி எல்லாமே இருக்கு பாருங்க. மர்டர் முத கொண்டு எல்லாமே இருக்கு. இதுல உங்க கம்ப்ளைண்ட் என்னவோ அந்த கம்ப்ளைண்ட்டை நீங்க மென்ஷன் பண்ணணும். அதர் ஆர்ஐஸ் வந்து அதர் அஃபென்சஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ அதர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு அதர் அஃபென்சஸ் கிளிக் பண்ணிட்டு நீங்க வந்து என்ன அஃபென்ஸ் நடந்ததோ இங்க என்டர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து date of occurrence. Date of occurrence இந்த டேட்ல வந்து அந்த குற்றம் நடந்தது அப்படின்றத நீங்க தெரிவிக்கலாம். அதை வந்து எப்படி தெரிவிக்கணும்னா, இங்க பாருங்க, இந்த டப்பா மாதிரி இருக்குங்களா சிகப்பு கலர்ல, அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் வருதுங்களா, இந்த ஃபார்மேட்ல தான் நீங்க டேட்டை வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கடுத்து பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ், எந்த இடத்துல வந்து அந்த குற்றம் நடந்துச்சு அப்படின்றத நீங்க டிஃபைன் பண்ணணும், பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ். இதுக்கு அடுத்து வந்து டிஸ்கிரிப்ஷன். டிஸ்கிரிப்ஷன் பாத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து நீங்க டிஸ்கிரைப் பண்றத டிஸ்கிரிப்ஷன். அதாவது வந்து எப்படி இந்த குற்றம் நடந்துச்சு, நீங்க அந்த சமயத்துல எங்க இருந்தீங்க, அவங்க வந்து உங்களை எப்படி அப்ரோச் பண்ணாங்க. நம்ம பேசிக்கா வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல எந்த மாதிரியான அப்ரோச்சை கொடுப்போமோ அந்த அப்ரோச்சை வந்து நீங்க இங்க கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்து நீங்க ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ண போறீங்க அப்படின்னா வந்து வாண்ட்ஸ் டு அட்டாச் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. நீங்க ஏதாவது டாக்குமெண்ட் கொடுக்கணும்னா, ப்ரூஃபா கொடுக்கணும்னா இதுல அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி எந்த விதமான டாக்குமெண்ட்டும் நீங்க அட்டாச் பண்ண போறது இல்லைன்னா நோன்னு கொடுத்து அடுத்த செக்ஷனுக்கு போயிடலாம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி கோடு இருக்கு பாருங்க. அந்த செக்யூரிட்டி கோடை கொடுத்துட்டு ரெஜிஸ்டர்ன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் ஃபுல்ஃபில் ஆயிடும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, கம்ப்ளைண்டோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி தமிழ்நாடு போலீஸோடைய அஃபிஷியல் வெப்சைட்டு. எந்த விதமான பயமும் நீங்க கொள்ள தேவையில்ல. நீங்க தைரியமா இதுல கம்ப்ளைண்ட் பண்ண.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.